வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது பதிமூன்றாவது பாட்டு. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடையதே பள்ளி கடத்தியோ பாவை நீ நன்னாலால் கள்ளந்தவர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். கிள்ளுனா பூவை கிள்ளுவாங்க, அதனால பூ கட்டாயிடும். ஒரு அரக்கனை கிள்ளுனா என்ன ஆகும்? நம்மளை ரொம்ப கிள்ளுனாவே வலிக்காது, சரி ரொம்ப வலிக்கும் அவ்வளவுதான், அந்த இடம் கொஞ்சம் கண்ணி போகும் வீங்கும் அவ்வளோதானே. ஆனால் கண்ணபிரான் எவ்வளவு வலிமையானவன் என்பதை ரெண்டே வரியில ஆண்டாள் சொல்றான். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, கிள்ளி களைந்தவன். களைய கூட புடுங்கணும், கிள்ள முடியாது. பயிரிலே இருக்கிற களைகளை கூட கிள்ளினால் சாகுமா? ஆனால் எவ்வளவு வலிமை உடையவனாக இருந்தால் அது கண்ணபிரான். கண்ணபிரானாவே என்ன வடிவம் நம்ம மனசுக்குள்ள வரும்? ஒரு சின்ன பையன், சின்ன பையனோட வடிவம் தானே. அந்த சின்ன பையன் பொல்லாத அரக்கனை, அது சாதாரண அரக்கன் இல்லை, அரக்கனே பொல்லாதவன். அது என்ன பொல்லாத அரக்கன்? ஒரு பொருட்பன்மொழி ஸ்ட்ராங்கா, டபுள் ஸ்ட்ராங் காஃபி மாதிரி பொல்லா அரக்கன். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தவன், அவ்வளவு வலிமை உடையவன். நம்முடைய கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள் எவ்வளவு இருந்தாலும் அதை ஜஸ்ட் லைக் that கலைஞர் அவனால் முடியும். அந்த சோகத்தை கவலையை தீர்த்து வைக்க அவனால் முடியும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். நம்மளே நினைக்கிறோம், இந்த கொடுமைக்கு முடிவில்லையா, சோதனை மேல் சோதனை, போதுமப்பா சாமி. அப்போ கண்ணபிரானை வழிபடுங்கள். புள்ளின் வாய் கீண்டானை, கழுகு வடிவத்தில் ஒரு அசுரன் வந்தான். புல்லுன்னா என்ன? புல், புல்லுன்னா தெரியும், கிராஸ். புல்லுன்னா பேர்டு, குறிப்பா ஈகிள். புள்ளின் வாய் கீண்டானை, கழுகுனோட வாய் அப்படியே பொளந்துட்டான். ஏன்னா கழுகு வடிவத்தில் ஒரு அசுரன் வந்தான், அவனை காலி பண்ணுனான். கருடனும் புல்தான், ஆனால் கருடன் பெருமாளுக்கு வாகனம். ஆனால் இந்த புல் கழுகு அசுர வடிவ கழுகு, கழுகு வடிவ அசுரன், ரெண்டும். கழுகு வடிவத்திலே அசுரன் வந்தான், அவனை அழித்தான். இந்த கழுகு வடிவத்தில் என்ன, கழுகுனோட சிறப்பு என்ன? மேலேயே இருக்கும், ஆனால் கீழேயே பார்க்கும். அதனோட பார்வை முழுக்க கீழாவே தான் இருக்கும். அந்த புள்ளின் வாய் கீண்டானே, அந்த அசுரன் மோசமானவன் என்பதை எப்படி இந்த பாட்டிலே ஆண்டாள் சொல்லுகிறாள் பாருங்க. புள்ளின் வாய் கீண்டானை, கீண்டான்னா கிழிச்சிட்டான்னு அர்த்தம். அப்படிப்பட்ட புகழுடையவனை எல்லாரும் பாடி கோயிலுக்கே போயிட்டாங்க. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று, அதாவது விடியல் வந்துருச்சு, வெள்ளி முளைத்ததும்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? விடிய காலை.
விடிய காலை வேளையில சுக்கிரன் கண்ணுக்கு தெரிவார்மாங்க, ஒரு வெள்ளை நட்சத்திரமா. அதை சொல்றாங்க. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். அந்த கண்ணை கிண்டல் பண்ற ஆண்டாள், உனக்கு கண்ணா இருக்குது, நல்லா தூங்குற தூங்குற கண்ணு திறக்கவே மாட்டாங்குது, இது ஒரு கண்ணு, உனக்கு அப்படி ஒரு கண்ணு வாச்சிருக்குது அப்படின்னு கிண்டலா. அழகான கண்ணுடையவள் போதரி கண்ணினாய் குள்ள குளிர்ந்து குடைந்து நீராடாதே, ரொம்பவும் குளிக்காத. ஏன்னா இவ வெளியில இருந்து சொல்றா, இவ எந்திரிச்சது லேட்டு, தூங்கி எந்திரிச்சது லேட்டு, அதனால குளிக்கிறேன் குளிக்கிறேங்கிற பேர்ல ரொம்ப லேட் பண்றாங்க. அப்பெல்லாம் ஏ இப்ப கூட ஃபோனில் என்னங்க பண்றாரு தலைவர், குளிச்சிட்டு இருக்காரு. அப்புறமும் அரை மணி நேரம் கழிச்சு கேளுங்க, அதையே சொல்லுவாங்க. அவர் என்ன பண்றாரு சார், என்ன பண்றாரு, குளிச்சிட்டு இருக்காரு. நமக்கே பயந்துருவோம், என்ன இத்தனை அழுக்கா இவ்வளவு நேரம் குளிக்கிறார்கள். அந்த மாதிரி இவ்வளவு அழுக்கா குள்ள குளிர்ந்த குடைந்து நீராடாதே, ஓவரா போட்டு தேய் தேய்ன்னு உடம்ப தேய்ச்சி ஒன்றும் குளிக்க வேண்டாம். தூங்கிட்டு இருக்கியா வேணாம், பொய் சொல்லாதே. கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். கள்ளம் இப்ப நம்ம பார்க்கிறோம், புத்திசாலிகளினுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே வருகிறது, மனிதர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. படித்தவன் சூதும் வாதும் பண்ணினால் வீணாய் ஐயோ என்று போவான்கிறார் மகாகவி பாரதி. நம்ம பார்க்கிறோமே, கோயில்களில் பல இடங்கள்ல பார்க்கணும். கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். கள்ளம் தான் நம்ம தான் பல்வேறு விதமான இடங்களிலே படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள் கள்ளத்தனத்தை, பொய்மையை, வஞ்சகத்தை காட்டுகிறார்களா இல்லையா? படிச்சவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சுத்தமானவன், நேர்மையானவன், நல்லவன் அர்த்தம். அப்படிதானே நம்மளுடைய புரிதல். ஆனா இங்க அப்படி இல்லையே. அதனாலதான் ஆண்டாள் சொல்றா, கள்ளம் தவிர்ப்பதுதான் முக்கியம் பக்தியில. அல்லது கள்ளமா இருக்கிறமே அப்படிங்கிற ஒரு உறுத்தலும் அழுகையும் வருத்தமாவது வேணும். அதுல என்ன தப்பு? இங்க யார் யோகியம்? இப்படித்தானே இருக்கு. அப்படி இருந்தால் பெருமாள் அதற்கான தண்டனையை தருவான். அவன் புள்ளின் வாயை கழுகை பிளந்து கொன்றவன். நம்முடைய மனக்கழுகு ஆசை பிணத்தை தேடி தின்கிற மனக்கழுகு ஆசையை தின்பது அப்படித்தானே இருக்கிறது. இதனால்தான் ஆண்டாள் இந்த இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். அல்லது வெளிப்படையா சொல்லிட்டா கூட பரவாயில்ல, என்னால முடியாது அப்படின்ட்டு, அதுவும் கிடையாது. அதனால்தான் நம்ம நடைமுறையில பாருங்க, வார்த்தையில அக்காவோட பையன் என் பையன்பாங்க. ஆனா சொத்துன்னு வந்தா கொடுப்பாங்களா? அப்புறம் என்ன, வெறும் வார்த்தையில எதுக்கு என்னோட பையன், இது அன்னோட அக்கா பையன், இது என் பையன், அப்படியே இருக்கலாமே? கிடையாது. ஆகவேதான் புள்ளின்வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சினம்பினகான் போதரி கண்ணினாய். பறவைகள்லாம் சிலம்புது, அதாவது விடிய காலம் வந்துருச்சு. விடிய விடியலை ரசிப்பது பறவைகள் தான். விடிய காலையில் பறவைகள், அதுவும் குறிப்பாக இறை தேடும் பறவைகள் பறந்து போகும். அதனால தான் எந்த குருநாதர் சொன்னாலும் கர்ணன் அதிகாலையில் பறவையை அம்பால் வீழ்த்தவே மாட்டான். ஏன்னா கர்ணனுக்கு தெரியும். ஒரு தடவை கிருபர் சொல்றார், கர்ணா அதிகாலையில் அந்த பறவையை வீழ்த்து வீழ்த்த மாட்டாங்கிறார் கர்ணன். ஏன்? அதிகாலையில் குஞ்சுகளுக்கு இரை தேடப் போகும் தாய்ப்பறவைகள் தான் அவை, அவை நான் கொல்ல மாட்டேன். அதுதான் கர்ணன். ஆகவே புள்ளும் சிலம்பினகான் பறவைகள் விடியற்காலையை அனுபவிக்கின்றன. எப்படி? பசியை தீர்ப்பதற்கு தன்னுடைய குஞ்சுகளுக்கு இரை தேடி போகின்றன. போதரி கண்ணினாய், ரொம்ப அழகான கண்ணு, பூ போன்ற கண்ணு, தாமரை பூ போன்ற கண்ணு, மொட்டு போன்ற கண்ணு, கிண்டல், உனக்கு எதுக்கு கண்ணு, தூங்கிட்டே இருக்கிற என்று திட்டுகிறாள். எனவேதான் கள்ளம் தவிர்ப்பது முக்கியமான ஒரு கான்செப்ட். இந்த பாடலை பாடினால் நாம் கள்ளம் தவிர்க்க விரும்பி முடியாமற் போகிற இயல்புடையவராக இருந்தால் கள்ளம் தவிர்க்கப்படும். அது என்ன இப்போ கள்ளமாக தான் இருப்போம்னா கண்டிப்பாக தண்டனை தரப்படும். இதைத்தான் ஆண்டாள் இந்த பாட்டிலே சொல்லுகிறாள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.